MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது கோரை பாய். கோரைப்பாயில் உறங்குவதால் ஏற்படும் உன்னத உயரிய ஆரோக்கிய பலன்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். கோரைப்பாயில் தூங்கினால் கோடி நன்மை. பாயில் படு நோயை விரட்டு என்பார்கள். நல்ல தூக்கத்துக்கு உறுதுணையாக இருக்கும் கோரை பாய். பாய்களில் கோரைப்பாய், ஈச்சம்பாய், மூங்கிற்பாய் என்று பல வகைகள் இருக்கின்றன. இதில் கோரைப்பாயின் பயன்கள்தான் மிகவும் அதிகம். கோரையானது இந்தியாவில் உள்ள பல இடங்களிலும் வளரக்கூடிய புல்வகையைச் சார்ந்த ஒரு தாவரமாகும். ஆற்றோரத்தில் நீரோட்டம் உள்ள இடங்களில் கோரை புற்கள் வளர்கின்றன. இது சிறுகோரை, பெருங்கோரை என இருவகைப்படும். இந்த கோரைகள் முளைத்ததிலிருந்து நீர்பிடிப்பான நிலத்தில் நின்று வளர்வதால் இதிலிருந்து செய்யப்படுகிற பாய்கள் படுப்பதற்கு சுகத்தையும் குளிர்ச்சியையும் தருகிறது. கோரைப்பாய் எப்படி தயாராகிறது என்பதை இன்றைய தலைமுறையினர் அறிந்திருக்கவில்லை. அம்முறையை அறிந்து கொண்டாலே ஆரோக்கியத்துக்கு எந்த அளவு கோரைப்பாய் முக்கியத்துவம் பெறும் என்பதை எளிதில் புரிந்து கொள்ளலாம். ஆற்றோரம் உள்ள கோரைகளை அறுத்து வந்து முதலில் இரண்டாக கீறுவார்கள். இப்படி கீறிய கோரைகளை முடிகளாக அல்லது கட்டுகளாக கட்டி வெயிலில் காய வைப்பார்கள். பிறகு அம்முடிகளை ஆறு அல்லது குளத்து நீரில் ஒரு நாள் முழுமையும் ஊற வைப்பார்கள். ஊறிய கோரைகளை மீண்டும் இரண்டாக கீறுவார்கள். மீண்டும் அக்கோரைகள் கட்டுகளாக முடிந்து வெயிலில் காய வைப்பார்கள். கோரைகள் நன்கு காய்ந்ததும் அதனை 3 அடி உயரம், 4 அடி உயரம் என்று அளவுப்படி பிரித்து வகைப்படுத்திக் கொள்வார்கள். அதில் சிறிது கோரையை பிரித்து எடுத்து அதில் தேவையான அளவு பச்சை, சிவப்பு, மஞ்சள் போன்ற வர்ண சாயங்களை தனித்தனியாக சேர்த்து சாயம் ஏற்றிக் கொள்வார்கள். கற்றாழையிலிருந்து நூல் தயாரித்துக் கொள்வார்கள். பாய் நெய்ய தேவையான மூலப்பொருட்களான கோரையும் நூலும் பயன்படுத்தி பாய் தயாரித்தார்கள். கோரையினால் நெய்யப்பட்ட பாயில் படுத்து உறங்கினால் உடல் சூடு, பசிமந்தம், சுரவேகம் நீங்கும். நம் உடலின் சூடு குறைந்து குளிர்ச்சி உண்டாவதுடன் அமைதியான உறக்கமும் ஏற்படும். சதை சம்பந்தப்பட்ட நோய்கள் குறையும். உடலின் இரத்த ஓட்டம் சீராவதுடன் மனதிற்கு புத்துணர்ச்சி உண்டாகும்.
பாய் உடல் சூட்டை உள்வாங்கக்கூடியது. கர்ப்பிணி பெண்கள் பாயில் உறங்குவதால் இடுப்பு வலி, முதுகு வலி வரவே வராது. சுகப்பிரசவம் ஏற்பட ஏதுவாக வழிவகை செய்கிறது கோரைப்பாய். கோரைப்பாயின் சிறப்பே கோடை காலத்தில் குளிர்ச்சியையும் குளிர்காலத்தில் இதமான வெப்பத்தையும் அளிப்பதாகும். கோரைப்பாயில் படுத்து உறங்கும் பெண்களுக்கு ஏற்படும் முதுகு இடுப்பு வலிகள் குறைகிறது. குழந்தைகள் பாயில் படுத்து உறங்குவதால் அவர்களின் முதுகெலும்பு நேர்படுத்தப்பட்டு கூன் விழுவதும் தடுக்கப்படுகிறது. ஆண்களின் சுவாச தசைகள் வலுப்பெற்று மூச்சு சீரடைகிறது. இதனால் அவர்களின் உடல் வன்மை மேன்மை அடைகிறது. பெரும்பாலான முதியோர்கள் தரையில் பாய் விரித்து உறங்குவதையே அதிகம் விரும்புவார்கள். அதன் காரணம் 60 வயதிற்கு மேல் உடலில் இரத்த ஓட்ட பிரச்சனை இருக்கும். பாயில் சமமாக கால் கையை நீட்டி மல்லாக்க படுக்கையில் உடல் எங்கும் இரத்தம் சீராக பாய்ந்து கொழுப்பை குறைக்கிறது. கல்வி கற்கும் மாணவ மாணவிகள் பாயில் உறங்கினால் இளம் வயது கூன்முதுகு விழாது. யோக பயிற்சி மேற்கொள்பவர்கள் பாய் விரித்து அதன் மேல் அமர்ந்து பழகினால் அவர்களின் தேகம் புவியீர்ப்பு விசையினால் பாதிப்படையாமல் பாதுகாக்கப்படுகிறது. மேலும் யோக பயிற்சியினால் ஏற்படக்கூடிய உடற்சூடு கட்டுப்படுத்தக்கூடும். திருமண சீர்வரிசை பொருட்களில் கோரைப்பாய் முக்கிய இடம் வகிக்கிறது. தமிழர்களின் கலாச்சார பண்பாட்டின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது கோரைப்பாய். மேலும் நம் இல்லங்களுக்கு வருகை தரும் விருந்தினர்களை வரவேற்று பாயில் அமர வைத்து உபசரிப்பது மரியாதைக்குரிய செயலாகும். தென் தமிழ்நாட்டின் குடும்பங்களில் பழக்கத்தில் இருந்து வரும் நிலாச்சோறு சாப்பிடும் நிகழ்வில் கோரைப்பாயானது மொட்டை மாடியில் விரிப்பதற்கு விரிப்பாக பயன்படுகிறது. இதன் மூலம் குடும்ப ஒற்றுமை, சமூக நல்லிணக்கத்திற்கு வித்திடுகிறது. பாய் போட்டு படுத்தால் நோய் விட்டு போகும் என்ற தொடர்புக்கு ஏற்ப கோரைப்பாயில் படுத்து உறங்க உடலுக்கு பல நன்மைகள் உண்டாகும். மேலும் நாம் வாழும் இடமும் மனதிற்கு இதமான மகிழ்ச்சியையும் சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது கோரைப்பாய். நன்றி நேயர்களை, மீண்டும் ஒரு அரிய அற்புத சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.